கடைசி நாள் பிச்சு ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த ஸ்லோப்பில் வந்து இந்தியா எப்படி ஜெயிக்க போகிறாங்க? நூற்றி முப்பத்தஞ்சு ரன்னே அடிக்கணும். களத்தில் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் நிற்கிறாரு. இப்போ யாரை இறக்க போகிறாங்க? ரிஷப் பண்ட் ஒத்த கையிலே பார்த்தீங்கன்னா அடித்து ஜெயிக்க வைப்பாரா? என்ன நடக்க போகுது? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அப்போனா தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். எம்ஐ ஃபேன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சிகரமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐபிஎல்ல கிடையாது, மேஜர் கிரிக்கெட் லீக்ல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக வந்து கோப்பை அடிச்சிருக்காங்க. ஒரு டீம் வந்து அந்த வேதாளம் படத்துல வந்து அப்படியே அழுவார்ல, அப்படியே அழுதுட்டு அப்படியே சிரிக்க ஆரம்பிப்பார்ல, அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். வெறும் ஆறு பாயிண்ட் அடிச்சு எலிமினேட்டர் விளையாண்டு ஒருத்தனை அடிச்சு திரும்பி போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனல்ல போய் ஒருத்தர் அடிக்கிறாங்க. அவன் பத்து பேர் அடிச்சு அவன் தாதா கிடையாதுடா, பத்து பேர் அடிச்சுட்டு தாதா தான் கிடையாது, அவன் அடிச்ச எல்லாருமே தாதா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா டிஎஸ்கே டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் அடிச்சுட்டு அப்புறமேட்டு இப்போ வாஷிங்டன் ஃப்ரீடமே போயிட்டு அடிச்சிருக்காங்க. ஐந்து ரன் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. டிஃபெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மும்பை, அதாவது மினி நியூயார்க் வந்து ஜெயிச்சிருக்காங்க. பொல்லார்டு வந்து மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்கலனா கூட பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஃபுல்லாகவே வந்து அந்த டீமுக்காக நல்லாவே விளையாண்டுருக்காரு. ஒரு சில விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு, ஒரு சில சிக்ஸு ஃபோருமா அடிச்சு பார்த்தீங்கன்னா பறக்க விட்டுருக்காரு. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா குயின்டன் டீகாக் வந்து செமையாகவே பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஒரு வழியாக வந்து பட்டத்தையும் தட்டி தூக்கியிருக்காங்க. இதே ஃபார்மோட அடுத்து ஐபிஎல் அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ இந்திய அணி நிலவரத்துக்கு வருவோம். இந்திய அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா லார்ட்ஸில் வந்து எதுவும் மலை மேலே எதுவும் பிச்சு எதுவும் கட்டிட்டாங்களான்னு தெரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் நாளுக்கும் அஞ்சாவது நாளுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும் அந்த பிச்சில். ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஸ்விங் ஆகுது அப்படின்னா அடுத்தடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நேத்தே பரவாயில்ல போல இருக்கு, இதுக்கு அவனே பரவாயில்ல போல இருக்கு அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த நாள் வந்து ரொம்பவே மோசமாக தான் இருக்கும். நூற்றி முப்பத்தஞ்சு நீங்கள் ஈஸின்னு நினைக்கலாம், டுவெண்ட்டி ஓவர்லேயே அடிச்சிடலாம் ப்ரோ, பத்து ஓவரில் பதினஞ்சு ஓவர்லேயே அடிக்கலாம். இங்கே என்ன தெரியுமா இது, டிஃபெண்ட் பண்ணி ஆட முடியாது. பாலை வச்சுன்னா பால் உள்ளே போயிடும், டமால் ஆயிரும். பார்த்தீங்கன்னா நேற்று ஆகாஷ் தீப்பு நடந்துச்சுல, ஒரு நாலு பால் தான் இருக்குது, சரி இப்படியே வைப்போம் அப்படின்னா பால் உள்ளே போயிடும். அதனால வந்து இப்போ நிதிஷ்குமார் ரெட்டிக்கு வந்து வேற பிச்சில் ஆச்சு, அதே மாதிரியுமே இங்கேயுமே ஆகும். நீ இப்படி வைக்கிற அப்படின்னா இங்கிட்டு இருந்து பால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளே போயிடும். அதனால வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்கும், நல்லாவே ஸ்விங் ஆகும். இந்திய அணியை பொறுத்தளவு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கேஎல் ராகுல் வந்து நின்னே ஆகணும். இந்த பிச்சில் வந்து அவருமே ஓரளவு பார்த்து பார்த்து ஆடிடுவார். ஆனால் வந்து தலைவன் வந்து ரிஷப் பண்ணிட்டு வந்தாருன்னு வச்சுக்க அடிச்சு ஆடுவார், அதுதான் வேணும். இந்த பிச்சை பொறுத்தளவு அடிச்சு தான் ஆட முடியும். நீ டிஃபெண்ட் பண்ணி நின்று சரி பார்த்து ஒரு ரெண்டு பால் வந்து இப்படி தூக்கிட்டு மேலெல்லாம் தூக்குனா பால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும், டக்குன்னு கேட்ச் போயிடும். அதனால வந்து ஸ்டொக்கு வச்சு இங்கே ஆடிட்டு இருக்க முடியாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால அடிச்சு ஆடுற பிளேயருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உதவிகரமாக இருக்கும். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் செஷனை பொறுத்தளவு இந்தியா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேஎல் அண்ட் ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட் நீ ஒரு இடத்துல நீ அடிச்சு சூப்பராக வந்து பொழந்தாடு. பதினஞ்சு பாலுக்கு முப்பத்தஞ்சா, நாற்பது பாலுக்கு அறுபதா, அந்த மாதிரி போட்டு பொழந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கிட்ட வந்து கேஎல் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு அங்கங்கே ஒரு ரன் தேத்தி ரெண்டு மூணு அந்த மாதிரி தேத்தி பார்த்தீங்கன்னா அவர் இருபத்தஞ்சு முப்பது ஒரு முப்பத்தி மூணு ரன் எடுத்திருக்காரு. அவர் ஒரு அறுபது எழுபது அந்த மாதிரி ரெண்டு பேருமே கொண்டு வந்துட்டாங்க. அஞ்சரை மணி அதாவது வந்து பிரேக்குக்குள்ளே வந்து ரெண்டு பேருமே ஓரளவு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு நாற்பது ஐம்பது ரன் தேத்தி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து இந்தியா அணி ஜெயிச்சிருவாங்க. இல்லைப்பா ஒரு நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடக்குது, நடக்கக்கூடாது இருந்தாலுமே வந்து இப்படி நடந்துச்சு அப்படின்னா இப்போ கேஎல் அவங்க அவுட் எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு ஓரளவு கான்ட்ரிபியூட் பண்ணி நிற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாஷிங்டன் சுந்தரை வந்து நம்ம நம்பலாம். நான் நிதிஷ்குமார் ரெட்டி மேலே அந்தளவு என்னால் நம்ப முடியலை. விக்கெட் எடுக்கிறாரு, ஒரு சில மேட்ச் சோக் தான் ஆயிருக்காரு, இருந்தாலுமே அந்த பழைய ஃபார்ம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஜடேஜா ஏதோ டிஃபெண்ட் பண்ணி, ஏன்னா டிஃபெண்ட் பண்ணி ஆட முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். அதனால வந்து இவர் வாஷிங்டன் சுந்தர் வந்து அங்கங்கே அடித்து தேத்த முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வேற யாராலுமே வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கேஎல் ரோல்ஸ் ராய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நின்னே ஆகணும். ரிஷப் பண்ட் கிட்ட வந்து அடிச்சே ஆடணும். ஒரு அஞ்சரை மணிக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ரன் நூற்றி முப்பத்தஞ்சு தான் அடிக்கணும். அதிகபட்சமாக எக்ஸ்ட்ரீமாக ரெண்டு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி முப்பது டு முப்பத்தஞ்சு ஓவர் போட்டாங்கன்னு வச்சு ஒரு முப்பது ஓவர் வச்சுப்போமே போட்டாங்கன்னே வச்சுப்போம். பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேத்திட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை வந்தோடனே விக்கெட்டுகள் எதுவும் விழுகுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒரு விக்கெட் விழுதாலுமே அடுத்து வந்து இந்திய அணி மேலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் ஆயிரும். ஆனால் அதுக்கு வந்து இடம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ராகுல் அண்ட் ரிஷப் பண்ட் இவங்களை நம்பி தான் இருக்கு. இவங்க வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்திய அணி ஈஸியாக ஜெயிச்சிடலாம். என்னடா நூற்றி முப்பத்தஞ்சு ரன் அடிக்க முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த பிச்சை பொறுத்தளவு ரொம்பவே பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டான பிச்சு. இதில் வந்து நிறைய மேட்ச் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்படி இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுப்மன் கில் எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு ப்ளஸ் ரன்கள் அடிச்சிருக்காரு. வேற லெவல் ரெக்கார்டு பண்ணியிருக்காரு. சச்சின் டெண்டுல்கர், டிராவிட் எல்லாத்தையும் முந்திட்டு போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது கோ கோலியை கூட முந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த டெஸ்ட்ல ஏன் அவர் தடுமாறுறாரு? பிச்சு அவ்வளோ மோசமா இருக்கு, அதனாலதான் அவருமே தடுமாறுறாரு. கேஎல் ராகுல் நல்லா பண்றாரு, ஜெய்ஸ்வால் இந்த மேட்ச்ல இதாக ஆகும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு சைடு பேசினாலுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தரை மட்டும் பார்த்தீங்கன்னா ஏன்பா இன்னுமே வந்து ஃபார்முக்கு வரமாட்டேங்கிற, வாய்ப்பெல்லாம் நல்லாவே இருக்குப்பா, நீ ஏன்பா வரமாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கருண் நாயர் தான் வந்து வந்து ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க. அவரை வந்து கேட்டுக்கிட்டும் இருக்காங்க. ஏன்னா இதுக்கு மேலே சான்சஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நலன் கருதி தான் வந்து நிறைய பேர் பேசுறாங்க. ஒரு சில பேர் வன்மத்தை கக்குறாங்க அந்த இடத்துல. இப்போ ஒரு சில ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இனி அவருக்கு பதிலாக வந்து எங்கள் டீம்ல இருக்க இவர் வந்திருக்கலாம், நான் பர்டிகுலராக நான் சொல்ல விரும்பல, அது உங்களுக்கே தெரியும், இவர் இருந்திருக்கலாம் அவர் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிபேட்லாம் போயிட்டு இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் அவருக்கு மூணு டெஸ்ட்லையுமே வாய்ப்பு கிடைச்சுமே பார்த்தீங்கன்னா அந்தளவு பர்ஃபார்ம் பண்ண முடியல. அவரோட பேட் லக் அப்படின்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் மேட்ச் அவர் இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பிளேயிங் லெவனில் இருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. நீங்களே பாருங்களேன், ஓப்பனிங் சூப்பராக செட் ஆயிடுச்சு. அதன் பிறகு வந்து சுப்மன் கில்லா இருக்கட்டும், மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வர பேட்ஸ்மேன் ரிஷப் பண்ட் எல்லாருமே செட் ஆயிடுச்சு. இப்போ வாஷிங்டன் சுந்தரம் வந்து நாலு விக்கெட் எடுக்கிறாரு, ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. ஜடேஜாவும் அதே மாதிரி தான். ஆனால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரே ஒரு ஸ்லா ஸ்லாட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிர்கா முர்காவாக இருக்குது அப்படின்னா இவரோட ஸ்லாட் தான். டாப் ஆர்டர்லையும் வந்து நல்லா பண்ண முடியல, லோ ஆர்டர்லையும் வந்து நல்லா பண்ண முடியல அப்படின்னா மேபி என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஃபைனல் வாய்ப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஃபுல்லாகவே கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. ஏன்னா மற்ற யங்ஸ்டர்ஸாக இருக்கணும், நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாருக்குமே வந்து பட்டு பட்டுன்னு வாய்ப்பு கிடைச்சிடலாம். மேபி இவருக்கு கிடைக்குமா அப்படின்னா ரொம்பவே குதிரை கொம்பாக தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சு டெஸ்ட்லையுமே அவருக்கு வாய்ப்பு கூட கொடுக்கலாமே, கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா அந்தளவு மோசமான ஒரு பேட்டிங் லைனப் வந்து நம்ம இந்திய அணியில் கிடையவே கிடையாது. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு விக்கெட் போனாலுமே அதுக்கப்புறம் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் பண்ணி நின்னுறாங்க. கடைசி ஒரு நாள் ஃபுல்லாக நிற்கணும்னா ஜடேஜாவும் வாஷிங்டன் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் பண்ணி தேத்திடுறாங்க, ஸ்டாண்டிங் போட்டு நின்னுறாங்க. அதனால இவர் இப்போ எல்லாருமே சோக் ஆகிட்டு இருக்காங்க, ஒரு பேட்டிங்கே கொலாப்ஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இவரை மாற்றலாம். ஆனால் எல்லாருமே ப்ளேம் பண்ணுற மாதிரி நான் வந்து இவரை ப்ளேம் பண்ண விரும்பலை. என்னை பொறுத்த வரைக்கும் இவருக்கு ஒரு அஞ்சு டெஸ்ட் வந்து வாய்ப்பு கொடுப்பேன். அப்படின்னு அவர் வந்து சொதப்பிக்கிட்டே இருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து நான் ஒரு ஃப்ரீஸ் கொடுக்குறேன். இந்த இடத்துல அவரோட அந்த இடத்துல வந்து யார் வருவான்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ இப்போ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னைய பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயஸ் ஐயர் இல்லை அது ருத்ராஜ் இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து நல்லாவே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அதுக்கப்புறமேட்டு அபிமன்யு ஈஸ்வரன் அவருமே நல்லாவே பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்திய அணி வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்க அந்த பிளேஸ்ன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பொறுத்தளவு நின்று நிதானமாக ஆட முடியாது, ஆக்சிலேட்டர் பண்ணி தான் ஆகணும். தலைவன் ஒத்த கை ராசா ஒத்த கையில அடிச்சு வந்து ஜெயிக்க வச்சிருவாரு அப்படின்ற நம்பிக்கையுமே இருக்கு. ரோல்ஸ் ராய்ஸையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில டயத்தை சோக்கம் ஆயிருக்காரு. ஆனால் இந்த நேரத்தில் வந்து அவர் வந்து ரொம்பவே நம்பலாம், நம்ம கண்டிப்பாக நின்று நிதானமாக வந்து இந்திய அணியை ஜெயிச்சு கொடுப்பாருன்னு அப்படின்னு நம்பலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கிலாந்தே எடுத்துக்கோங்க, அவங்க ஓக்ஸாக இருக்கட்டும், பென் ஸ்டோக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி பிளேயர்ஸு ரூட் இவங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது அவுட் ஆகும் மாதிரியா இருக்கும். அவங்க நின்றுட்டாங்க அப்படின்னா அவங்க ஆறுநூறு வரைக்கும் நின்று அவங்களாலே வந்து தாக்கு பிடிக்காம நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து அவுட் ஆகுறாங்க அப்படின்னா எந்த மாதிரி ஒரு பிச்சாக இருக்கும். அதனால ரொம்பவே டிஃபிகல்ட்டாகவே இருக்கும். இந்திய அணி அதெல்லாம் மேனேஜ் பண்ணி ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.